கரடி, எனக்கு ரொம்ப பசிக்குது, ரொம்ப டயர்டாகவும் இருக்கு. என்னால் இன்னைக்கு வேட்டைக்கு போக முடியாது. என்ன பண்றதுனே தெரியல. ஏதாவது ஒரு நல்ல ஐடியாவா இருந்தா சொல்லு.
சிங்கராஜாவே, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. நான் சீக்கிரமா போயிட்டு ஏதாவது ஒரு மிருகத்தை உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்க சொல்லி கூட்டிட்டு வரேன். அதுக்கப்புறம் அதை நீங்க வேட்டையாடிடுங்க. நாம ரெண்டு பேரும் சாப்பிட்டுடலாம். களத்துல இறங்குறதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு ஒரு சத்தியம் செஞ்சு தரணும் அரசே.
சரி, சீக்கிரம் என்னன்னு சொல்லு.
எந்த ஒரு மிருகமும் நம்ம கையில சிக்கலைன்னா நீங்க என்ன சாப்பிட மாட்டேன்ற சத்தியம் மட்டும் பண்ணி கொடுங்க அரசே.
ஏதாவது ஒரு மிருகத்தை நீ கண்டிப்பா கூட்டிட்டு வரணும். சீக்கிரமா போயிட்டு வேலையை ஆரம்பிக்கிற வழியை பாரு. நான் ஒளிஞ்சுக்கிறேன்.
சரி, அவரை தப்பு சொல்லி என்ன சொல்றது? ஐயா, அது ஒரு மான் வருது. அந்த மானை பிரெயின் வாஷ் பண்ணி எப்படியாவது சிங்கராஜா கிட்ட கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான். மானே மானே, கொஞ்சம் நில்லு. உனக்கு சிங்கராஜாவை தெரியுமா? சிங்கராஜாவை பத்தி தெரியாம இருக்க வாய்ப்பில்லை. அவர் இன்னைக்கு ரொம்ப நல்ல மைண்ட் செட்ல இருக்காரு. யாருக்கிட்டையாவது அவரை ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு யாரையாவது ஒருத்தரை கூட்டிட்டு வர சொன்னாரு. உனக்கு விருப்பமா இருந்தா நீ என் கூட வா, நம்ம போகலாம். என்ன சீக்கிரம் சொல்லு, இல்லைன்னா நான் போயிட்டு வேற யாரையாவது கூட்டிட்டு போகணும், டைம் ஆகுது.
கரடியாரே, சிங்கராஜாவை பத்தி யாருக்காவது தெரியாம இருக்குமா? அவருதான் இந்த காட்டுக்கே ராஜாவாச்சே. வாங்க, உடனே நம்ம போகலாம்.
அப்ப வா, நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமா போகலாம்.
மான் வரதை ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருந்த சிங்கம் மான் கிட்ட வந்த உடனேவே அதை வேட்டையாடிடுச்சு. அது பசி தீர எவ்வளவு சாப்பிட முடியுமோ அதை சாப்பிட்டுட்டு
கரடிக்கிட்ட சொல்லி காவல் இருக்க சொல்லிட்டு அதோட குகைக்கு அது போயிடுச்சு.
கண் முன்னாடி சாப்பாடை வச்சுக்கிட்டு யாராலாவது சாப்பிடாம இருக்க முடியுமா? சிங்கராஜா வந்தா ஏதாவது சொல்லிக்கலான்னுட்டு மானோட மூளையை மட்டும் எடுத்து சாப்பிட்டுடுச்சு. உடனே அங்க வந்த சிங்கராஜா மானோட மூளை இல்லாததை பார்த்து ரொம்பவே கோவப்பட்டாரு.
நம்ம சாமர்த்தியமான கரடி சிங்கராஜாவே, இந்த மானுக்கு மூளை இருந்திருந்தா நம்ம கிட்ட போய் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்குமா? அதுக்குதான் மூளையே இல்லையேன்னு சொல்லி சமாளிச்சிருச்சு.